நவம்பர் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய வேத வசனம் பிலிப்பியர் நான்கு நான்கு. கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாய் இருங்கள், சந்தோஷமாய் இருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகின்றேன். Today's Bible verse Philippians four four. Rejoice in the Lord always. Again I will say rejoice. ஜெபம் பிரேயர். எங்களை அதிகமாய் நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே அப்பா, இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆவியானவரே எப்பொழுது கூட இறங்குவீராக. ஆவியானவரே, எங்கோ ஒன்று இரண்டு பேர் கூடி ஜெபிக்கின்றார்களோ அங்கே அவர்கள் மத்தியில் நான் இருப்பேன் என்றீரேன் தகப்பனே. ஆவியானவரே, இன்றைக்கு கூட எங்கள் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கும் என் தகப்பனே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, இந்த நாளிலும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. போகையிலும் வருகையிலும் பாதுகாத்து கொள்ளுங்க அப்பா. உமக்குள்ள நிலைத்து இருந்து ஆவியானவரே எப்பொழுதும் நாங்கள் சந்தோஷமாய் இருக்கும்படியான ஞானத்தை ஊற்றுங்க அப்பா. கவலைகள் இருந்தாலும், வேதனைகள் இருந்தாலும், துன்பங்கள் துன்பங்கள் இருந்தாலும், கடன் பிரச்சனைகள் இருந்தாலும், ஆம் கர்த்தாவே உமக்குள்ள அப்பா எங்களுக்கு வருமானம் இல்லையனாலும் கூட ஆவியானவர், எங்களுக்கு உணவு கிடைக்கலையானா கூட ஆவியானவர் அப்பா உமக்குள் நாங்கள் நிலைத்திருந்து சந்தோஷமாய் இருக்கும்படியான ஞானத்தை ஊற்றுங்க அப்பா. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் என் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, இந்த வேதத்துல இருக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளையும் நாங்கள் படித்து ஆவியானவர் அதன் மூலியமாய் பிழைத்திருக்கும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. ஆவியானவர் எப்பொழுது இறங்கும் என் தகப்பனே. கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாய் இருங்கள், சந்தோஷமாய் இருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகின்றேன். ஆம் கர்த்தாவே, ஆவியானவரே உமக்குள்ள நாங்கள் நிலைத்திருக்கணும் அப்பா. ஆம் கர்த்தாவே, உலகத்துல இருக்கிற அநேக காரியங்களை பார்த்து உலகத்தை அழிந்து போக போன்ற மாயையான இச்சையான அந்த உலகத்துக்காக உம்மை விட்டு நாங்கள் அப்பா போகாத படிக்க, உம்மிலிருந்து நிலைத்து இருக்காத படிக்க ஆவியானவரே நாங்கள் வழி தவறி போகாத படிக்க எங்களை பாதுகாத்து கொள்ளுங்க என் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, இந்த சத்துரு கூட ஆவியானவரே உம்மில் நாங்கள் நிலைத்திருக்காத படிக்க இந்த உலகத்துல இருக்கிற அநேக காரியங்களை எங்களுக்கு காண்பித்து கொண்டு இருக்கின்ற தகப்பனே, இன்றைக்கு கூட அதையெல்லாம் மாற்றுவீராக. எங்களுக்குள்ள ஆசைகளை தூண்டி தேவையில்லாத காரியங்களை தூண்டி எங்கள் ஆவியான பாவத்திலையும் தீமையான வழிகளிலோ அப்பா விழ வைத்து கொண்டிருக்கிற சத்ரு மேலும் கரத்தை பலமாய் வைப்பீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. ஆவியானவரே அப்பா ஒவ்வொரு நாளும் ஆவியானவர் உம்மில் நாங்கள் நிலைத்திருக்கணும் என் தகப்பனே. அதிகாலையில் எழுந்த உடனே ஆவியானவர் உம்முடைய முதலாவது உம்முடைய நீதிய ராஜ்யத்தை தேடும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. அதிகாலையில் எழுந்த உடனே உலக காரியங்களில ஆவியான மொபைல் போன்ல இன்னும் அநேக தேவையில்லாத காலி வீண் பேச்சுகளில எங்களுடைய கவனங்கள் போகாத படிக்க அப்பா உன்னை அதிகாலையில் எழுந்த உடனே உம்மில் நிலைத்திருக்கணும் என் தகப்பனை. எப்பொழுது கூட இறங்குவீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. அன்பு சகோதரியை ஒப்பு கொடுங்க, அன்பு சகோதரனை ஒப்பு கொடுங்க, வாலிப பிள்ளைகளை இன்றைக்கு ஒப்பு கொடுங்க, பெரியோர்களை ஒப்பு கொடுங்க ஆவியானவரே, சிறு பிள்ளைகளும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. ஆம் கர்த்தாவே, உம்மில் நிலைத்திருக்கும்படியான ஆசீர்வாதத்தை ஊற்றுங்கப்பா. எப்பொழுது நாங்கள் சந்தோஷமாய் இருக்கும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. இப்பொழுது ஏறாங்க என் தகப்பனே அப்பா, குடும்பமாய் ஒவ்வொரு குடும்பமும் குடும்பமாயும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. அநேக குடும்பங்களில சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை. ஆவியானவரே, இப்பொழுது கூட இறங்கோ ராஜா. ஆம் கர்த்தாவே, குடும்பங்களில உம்மை தேடாதபடிக்கு இந்த சத்துரு தடையை செய்து அப்ப அந்த குடும்பத்துல சந்தோஷம் இல்லாதபடிக்கு, சமாதானம் இல்லாதபடிக்கு, குடும்பத்துல கடன் பிரச்சனைகள், வேதனைகள், வியாதிகள் சொல்லிட்டு அநேக தீமையான காரியங்களை நிரப்பி கொண்டிருக்கின்றான், வேதனைகளை நிரப்பி கொண்டிருக்கின்றான். இன்றைக்கு அதையெல்லாம் மாற்றுவீராக. ஆவியானவரை, குடும்பத்துல இருக்கிற ஒவ்வொருவரும் அப்பா உம்மில் நிலைத்திருக்கும்படியான ஞானத்தை ஊற்றுங்க. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம் அப்பா. அநேக வாலிப பிள்ளைகளையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிற ராஜா. ஆம் கர்த்தாவே, அவர்களும் அப்பா உம்மை விட்டு விலகி போகும்படியாய் உலகத்துல இருக்கிற அநேக காரியங்கள் காண்பித்து, போனை காண்பித்து, சோசியல் மீடியா காண்பித்து, இன்னும் அநேக பொருட்களை காண்பித்து ஆசைகளை தூண்டி அவர்கள் ஆவியானவரை இச்சையான மாயான ஆசைகளை தூண்டி அந்த வாலிப பிள்ளைகளுக்கு தீமையான வழிகளில் நடக்கும்படியாய் செய்து கொண்டிருக்கிற சத்ரு மேலும் கரத்தை பலமாய் வைப்பீராக. வாலிப பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. உம்மில் நிலைத்திருக்கும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம் என் தகப்பனே. சிறு பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, அவர்களையும் ஆவியானவரே அப்பா இந்த சத்ரு ஆவியானவரே இந்த போன்ல அடிமையாக்கி, டிவியில அடிமையாக்கி அவர்களையும் அப்பா வழி தவறி போக செய்து கொண்டிருக்கின்ற சத்ரு மேலும் கரத்தை பலமாய் வைங்கப்பா. நாங்கள் ஒவ்வொருவரும் அப்பா உம்மில் நிலைத்திருந்து ஒவ்வொரு நாளும் நாங்கள் சந்தோஷமாய் இருக்கும்படியா எங்களை ஆசீர்வதிங்க என் தகப்பனே. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு பெரியோர்களையும் ஆசீர்வதிங்க ஆவியானவரே. அவர்களையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. அவர்களும் அப்பா வழி தவறி போகும்படியே அநேக தீமையான காரியங்கள் வயதான பிறகும் அவர்களுக்குள்ள அநேக பாவ காரியங்களை நிரப்பிக் கொண்டு இருக்கின்ற அந்த சத்ரு மேலும் கரத்தை பலமாய் வைங்கப்பா. இன்றைக்கு அந்த சத்ரு எங்களுக்கு விரோதமாய் எழும்பாதபடிக்கு உம் கரத்தை பலமாய் வைப்பீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம் அப்பா. ஆவியானவர் உம்மில் நிலைத்திருக்கும்படி ஒவ்வொருவரும் உம்மில் நிலைத்திருக்கும்படியான ஞானத்தை ஊற்றுங்க. இன்றைக்கு ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. ஆம் கர்த்தாவே, இன்றைக்கு ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொரு மேலேயும் ஆவியானவரை நீர் நிலைத்திருந்து ஒவ்வொரு நாளும் நாங்கள் சந்தோஷமாய் இருக்கும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. ஒப்பு கொடுத்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் என் தகப்பனே. இனி நாங்கள் உலக காரியங்களில் எங்களுக்கு கவனங்கள் போகாதபடிக்கு உம்மில் நிலைத்திருந்து ஆவியானவர் எங்களுடைய சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் பெற்றுக்கொள்ளும்படியான ஞானத்தை ஊற்றுங்க. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்த கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. எங்களை தாழ்த்தியும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. மெய்ப்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.